எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நம்ம நம்ம வீட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம வீட்ல இருக்கவங்க ஏதாவது நம்மள சொல்லிட்டாங்கன்னா நமக்கு எப்படி கோபம் வருது? நம்ம மேல தப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனா நமக்கு கோபம் வருது. சில அம்மா அப்பா வந்து ரொம்ப ரூடா இருப்பாங்க. ஏன்னா ஆஹ் தன் குழந்தை தப்பு செஞ்சுச்சுன்னா உம் சப்பு சப்புன்னு அறைவாங்க, அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கும் என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க, அவங்க குழந்தைங்க எல்லாம் பெருசாகி வேலைக்கு போறாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களை எல்லாம் அடிப்பாங்க. அந்த குழந்தைங்களும் அந்த அடிகள்லாம் வாங்கிப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு பெரிய நல்ல போஸ்ட்ல தான் இருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவது, நம்ம அம்மான்ற ஒரு இதுக்காக பொறுத்துப்பாங்க. சில அம்மாக்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. சில அம்மாக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, தன் குழந்தைக்கு சொல்லி புரிய வைக்கலாம், அந்த மாதிரி அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, மத்தவங்களுக்கு முன்னாடி கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. நான் தான் தம்பி ஒரு எயித்து நைன்த்து படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா, ஆஹ் அப்பெல்லாம் ரோட்ல ஆம்பளை பசங்கன்னா ரோட்ல விளையாட போயிடுவாங்க. இப்போ நம்ம வாசல்ல நின்னுட்டு கத்த வேண்டியதா இருக்கும். அப்ப கத்தி கூப்பிடுவேன். அப்ப ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேன், இப்படி கத்தி கூப்பிட்டா அவ திட்டி ரெண்டு அடி வச்சோம்னா அவனுக்கு அது கேவலமா தோணும். அப்ப நம்ம மேல வெறுப்பு தான் ஜாஸ்தியா வரும். நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அவனை தட்டி தான் நம்ம ஃபேஸ் பண்ணணும், அப்பதான் அவன் நம்ம சொல்ற பேச்சு கேட்பான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்குமே அவனுங்களை நானு எதுவுமே சொல்லவே மாட்டேன். தப்பு செஞ்சா சுட்டி காட்டுவேன், அவ்வளவுதான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களும் நம்மள மதிப்போட வச்சுக்கிறாங்க, நாமளும் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு ஒரு மதிப்பு வேணும்னா நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படிதான் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கணும், வீட்டுல எல்லாரும் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணணும், கிள்ளு கீரையா நினைக்கிறது. எவ்வளவோ ஒருத்தி ஆஹ் வேலை செஞ்சு கொடுக்குறா, துணி துவைக்கிறா, சமைச்சு போடுறா அப்படின்னு எகத்தாளமா ஏளனமா நினைக்கிற பசங்க பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ற எண்ணமே வரமாட்டேங்குது. ஆனா எப்படி யாராவது இருந்தீங்கன்னா மாத்திக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க தன்னந்தனியா உங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா வந்து அச்சச்சோ! நம்ம அம்மாவுக்கு வந்து எல்லாமே செஞ்சுட்டு ஆகணும், அதனால தான் நம்மளுக்கு இந்த கஷ்டமோ அப்படின்லாம் நினைப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு கஷ்டம்ன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அம்மாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுனால ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டேங்குது. சரியா? ம். பொம்பளை வேலையை பொம்பளை தான் செய்யணும், அம்மா ஆனா அம்மா தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஹஸ்பண்டும் வேலை செய்யணும், பிள்ளைங்களும் வேலை செய்யணும், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வேலை செய்யணும். அப்பதான் அந்த வீடு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா அது ஒரு டென்ஷன் ஆயிடும். நீங்க யோசிச்சு பாருங்க, பொம்பளைங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்கன்னா ஒரு காலையிலேருந்து எத்தனை வேலை செய்றாங்க நைட்டு வரைக்கும். அவங்களுக்கு என்னைக்காச்சும் லீவ் உண்டா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல. அப்போ மரியாதையும் கொடுக்கணும், எல்லாம் ஒண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு கொடுக்கணும். ஆனா உங்களை பத்தி ஒண்ணும் சொல்லக்கூடாது. அப்படியா? அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்மளை மாத்திக்கிட்டாதான். நீங்க என்னைக்கு வீட்டுல மதிப்பை தேடணும், நம்ம எல்லாரும் மதிக்கணும், ஆனா நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளி உலகத்துல நீங்க வரும்போது கண்டிப்பா உங்களை ஒரு பய கூட மதிக்கவே மாட்டான். ஏன்னா உங்க மனசு சுத்தம் இல்ல. எல்லாத்தையும் கிள்ளுக்கிறையா நினைக்கிற உங்களை கேவலமா நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்ச சக்தின்னு இருக்குதுல்ல, அது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டே இருக்கும். நீ என்னடா செய்யற என்னடா செய்யறன்னு பார்த்துட்டே இருக்கும். கொண்டு வந்து உங்களை தர மாதிரியே பிரிச்சு கேவலப்படுத்துற மாதிரி அமைச்சு விட்டுரும். அதனால ஒவ்வொரு மனுஷனையும் மதிக்க கத்துக்கணும், ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பா பேச கத்துக்கணும், ஒவ்வொரு பொருள் மேலையும் அக்கறை வச்சு பழகணும். இப்படி எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். பெண்களை தெய்வமா மதிக்க வேண்டியதில்லை, ஒரு மனுஷனா மதிச்சு அவங்களோட ஒரு உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டா செய்வேன். நம்ம வெளியே வர்ற பிள்ளைங்களெல்லாம் கேவலமா பார்க்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு இது பரவலா போயிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப கெடுதலா போயிட்டு இருக்கு. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னொரு பொண்ணு மேலேயோ பையன் மேலேயோ ஒரு அஃபயர் வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இந்த மாதிரியெல்லாம் நீங்க செய்யும்போது எப்படி எல்லாத்துக்கிட்டையும் மதிப்பை எதிர்பார்க்க முடியும்? அதனால நம்ம மதிப்பை கெடுற மாதிரி வச்சுக்க கூடாது, மதிப்பை கூடுற மாதிரி வச்சுக்கணும். அதாவது நம்ம நம்ம மதிப்பு கூடணுன்றதுக்காக மத்தவங்க நம்மளை பாராட்டிட்டே இருக்கணும்னு நினைக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஒழுக்கமா பார்த்துக்கிட்டு போயிட்டோம்னாவே நம்மளுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வரும். உங்க மதிப்பு கூடணும்னா நீங்க படிப்பு நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க, நல்ல வேலையில போய் உட்காருங்க. உங்க ஏத்த மாதிரி எல்லாமே ஆஹ் செல்வம் வரும், பொண்ணு வரும், பையன் வரும், எல்லாமே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மதிப்பு கூடிக்கிட்டே போகும். சரிங்களா? ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.